அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு படைத்த பிரம்மன் எழுதிய தலைவிதி காதலும் திருமணமும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைக்கும் என்று பார்க்கும்போது குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர் மீன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் காதலை குறைவின்றி அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். ஏனென்றால் தங்களுடைய வாழ்வில் அனைத்து விதமான இன்ப துன்பங்கள் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும், கடந்து செல்ல வேண்டும் என்ற குணம் கொண்டவர்கள். இவர்களுக்கு காதல் வசப்படும் போது தங்களுடைய அன்பை அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதிலும் குறிப்பாக அவ்வப்போது எதிர்பாராத நேரத்தில் பரிசுகளை கொடுத்து திக்குமுக்காடக்கூடிய வகையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். என்றால் இவர்களின் ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருப்பவர் சுக்கிரன். எனவே பல்வேறு நேரங்களில் பிரம்மாண்டமான விஷயங்களை சிறப்பாக செய்த வேண்டும். காதலிலும் சரி திருமணத்திலும் சரி புதுமையை படைக்க வேண்டும், மிகவும் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அது மட்டுமல்லாது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் பல்வேறு வகையான நிபந்தனைகளை வைத்து அதை சரியான நிபந்தனைகள் பொருந்தக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு கூடுதலாகவே உண்டு என்று சொல்லிவிடலாம். அது மட்டுமல்லாது இவர்களுக்கு மிகவும் பிடித்த செயல்பாடாக அதிரடியாக இருந்தாலும் சரி தடாலடியாக இருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்வார்கள். அதே சமயம் அமைதியாக சென்றாலும் பொறுமையாக சென்றாலும் கூட ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் நயவஞ்சகமாக பல்வேறு வகையான பொய்களை சொல்லி சூழ்ச்சியாக கவர நினைத்தால் ஒருபோதும் அனுபவிக்காத அனுமதிக்காத நபர்களாக நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தான் பார்க்கப்படுகின்றனர். ஏனென்றால் எளிதில் காயப்படக்கூடிய அளவிற்கு மன உணர்வு கொண்டவர்கள். அதிலும் குறிப்பாக காதல் தோல்வி என்பதை தாங்காமல் மனம் உடைந்து போகக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். முதல் காதல் தோல்வி என்பது பெரிய அளவிற்கு இவர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதிலிருந்து மீண்டு வந்ததற்கு பிறகு தங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட அனுபவத்தின் காரணமாக மற்றவர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தோல்விகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவர்களாக சிறப்பாக செயல்படுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே சமயம் தன்னை ஒருவர் ஏமாற்றி விட்டார் என்றாலும் கூட அவரை பழிவாங்க வேண்டும் என்று நயவஞ்சகமாக பல்வேறு வகையான திட்டங்களை தீட்டுவது, பல சூழ்ச்சிகளை செய்வது போன்ற செயல்களில் ஒருபோதும் ஈடுபட மாட்டார்கள். தன்னை ஏமாற்றிவிட்டு நல்லா இருந்தா இருந்துட்டு போகட்டும் என்ற பெருந்தன்மையான மனதுடன் அவர்களை விட்டு விலகக்கூடிய சிறப்பான ஒரு குணம் கொண்டவர்கள். பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு இந்த ராசிக்காரர்கள் தான் பொருத்தமானவர்கள் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் அவர்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பும் தன்மைக்கும் ஏற்றவாறு ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விதமான பொருத்தங்கள் அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாக ஒரு ராசியில் பிறந்தவர்கள் அதே ராசியில் பிறந்தவர்களை மணக்க கூடாது என்று சொல்வதும், ஒத்த பண்பு உடையவர்களால் சில சுவாரஸ்யங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதற்காக மட்டும்தான். ஏனென்றால் ஒரே ராசியில் ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றவர்கள், ஒரே மாதிரியான குணங்களை பெற்றவர்கள் தங்களுடைய வாழ்வில் உதாரணமாக ஆணும் பெண்ணும் சூரியனின் ஆதிக்கத்தில் ஆளுமையை அதிகாரம் பெற்றவர்களாக இரண்டு நபர்களுமே அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் நிச்சயமாக அங்கு சிரமம் ஏற்படும். அதனால்தான் ஒரே ராசி சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போன்று சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறக்கும் போது விட்டு கொடுத்து செல்லுதல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆணும் பெண்ணும் இருவருமே விட்டு கொடுத்து சென்று கொண்டிருந்தாலும் வாழ்வுல பெரிய அளவிற்கு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு அமைப்பாக மாறிவிடும். எனவேதான் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அங்கு தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எந்த ராசியில் பிறந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக காதலின் குணம் ஓங்கியிருக்கும். அதே போன்று ஓங்கி இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் கிரக அமைப்பின் காரணமாக தான் அவர்களுக்கு அதுபோன்ற சுவாபங்களும் மனநிலையும் ஏற்படுகிறது. ஆனால் அதிகமாக காதல் அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக நிச்சயமாக முதன்மையாக பார்க்கப்படுகிறவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் இருப்பார்கள். அதற்கு பிறகு சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சற்று விட்டு கொடுத்து சென்றாலும் ஆழ்ந்த அன்பு கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதற்கு பிறகு குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக இனிமையாக மற்றவர்களுக்கும் மனம் நோகாமல் அன்பு காட்டக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய சுபாவத்தில் அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதே போன்று செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதை செய்தாலும் வீரமாக செய்ய வேண்டும் என்று செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். முன் யோசனை இல்லாமல் ஒரு செயலை செய்து முடித்துவிட்டு அதற்கு பின் அதை பற்றி எண்ண மாட்டார்கள். அதன் விளைவுகளையும் தாக்கங்களையும் பற்றி கொள்ள கூட பொருள்படுத்தாத நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். வித்யாகாரகரான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில் ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயல் குறித்த விளைவுகளை ஆராய்ந்து செயல்படுவதால் இவர்கள் வாழ்வில் பெரும்பாலும் எதை செய்தாலும் பல முறை யோசித்து செய்யக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக பெரிய அளவில் தொழில் வளம் பெற்றவர்களாகவும் வருமானம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதே வேளையில் நடுநிலை தவறாத அளவுல அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது கிரகநிலைகளுடைய தன்மைக்கு ஏற்றவாறு நட்பு மற்றும் பகை போன்ற உணர்ச்சிகள் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு சேரும் போது அற்புதமான யோகம் காதல் வாழ்விலும் திருமண வாழ்விலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உதாரணமாக கன்னிராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் இணையும் போது நல்ல ஒரு வலுவான புரிதல் என்பது அங்கு அதிகமாக இருக்கும். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி மீன ராசிக்காரர்கள் இல்வாழ்வில் துணையாக வரும்போது மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதல் சிறப்பாக வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கான யோகம் உண்டு. இதுபோன்று பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். அதே போன்று சற்று எதிரெதிராக பார்க்கப்படுவது கடகம், விருச்சகம் ஆகிய ராசிகளை சொல்லிவிடலாம். இது எல்லா நேரத்திலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் நண்டு தேளின் குணம் கொண்டதால் சில நேரங்களில் சற்று கடுமையான சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் கூட காதலும் திருமணமும் என்று சொல்லக்கூடிய வேளையில் ஜாதகம், ஜாதக கட்டங்கள், கிரகநிலைகளின் பார்வை, அம்ச கட்டம் என பல விஷயங்களை நுணுக்கமாக கவனித்தாலும் கூட மன பொருத்தம் என்பது ஏற்பட்டுவிட்டால் நிச்சயமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தடைகளை, தோஷங்களை பரிகாரம் செய்து இல்வாழ்வில் மனவாழ்வில் இணையும் போது பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். இப்படி பல்வேறு வகையான குணங்கள் இருந்தாலும் பொதுவாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்கள் ஒருவர் மீது அன்பு கொண்டு விட்டால் நிச்சயமாக அவர்களுக்காக எப்பேற்பட்ட எல்லைக்கும் சென்று மிக பெரிய அளவில் போராடக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். தியாக மனம் கொண்டவர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது தனக்கு மிக உற்ற துணையாக இவர்தான் என்று உறுதி செய்துவிட்டால் அவர்களுக்காக எவ்வளவு பெரிய அளவிற்கு பாசத்தையும் அன்பையும் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பவர் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக இவர்களுக்கு சிம்ம ராசி, கடகராசி, மேசராசி, விருச்சக ராசி போன்ற ராசிகள் மிகவும் உபந்த ராசிகளாக பார்க்கப்படுகின்றன. இந்த ராசிக்காரர்களுடன் காதல் ஏற்படும் போது அவை திருமணத்தில் கைகூடுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பொதுவாக குருவின் ஆதிக்கத்திலும் சுக்கிரனின் ஆதிக்கத்திலும் உள்ள மீன ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்களுடன் காதல் உண்மையாக ஏற்பட்டாலும் அவை கைகூடுவதற்கான யோகம் உண்டு. இது மட்டுமல்லாது நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் காதல் திருமணமாக இருந்தாலும் கூட தனி குடும்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. கூட்டு குடும்பத்துடன் வாழ்வதுதான் இவர்களுக்கு மிகவும் பிடித்தது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மீனராசிக்காரர்களுடைய செயல்பாடுகள் மிகவும் வலுவாக அவர்களுடைய செயல்பாட்டில் வெளிப்படக்கூடிய யோகம் உண்டு. கௌரவத்திற்காக அனைத்தையும் தியாகம் செய்து மற்றவர்களின் வளர்ச்சிக்காகவும் உறுதுணையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயம் மீனராசிக்காரர்கள் என்று சொல்லிவிடலாம். காதல் செய்யும் போது பல்வேறு இடங்கள்ல சென்று மகிழ வேண்டும் என்று திருமணம் நடைபெறுவதற்கு முன் சுற்றுலா தலங்கள், தியேட்டர், சினிமா என்று சென்று தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். ஆனால் திருமணத்திற்கு பிறகு பெரும்பாலும் வெளியில் செல்ல விரும்பாத நபர்களாகவும் வீட்டிற்குள்ளே பெரும்பான்மையான பொழுதை கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். சில நேரங்களில் சுற்றுலாக்கள் சென்றாலும் அதிக நேரங்கத்தை வீட்டில் செலவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பது இவர்களுடைய பலமாகவும் பலவீனமாகவும் பல நேரங்களில் பார்க்கப்படுகிறது. எந்த செயலை செய்தாலும் மற்றவர்களுடைய எதிர்பார்ப்பை நாடாத குணம் என்பது இவர்களுக்கு மிக கூடுதல் பலம் சேர்க்கிறது. எனவே மீனராசிக்காரர்களை விரும்பக்கூடிய நபர்கள் நிச்சயம் அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லிவிடலாம். இந்த அளவிற்கு எதிர்பாராத அளவிற்கு அன்பை செலுத்துவதற்குரிய ஒரு சிறந்த நபர்களாக இருக்கின்றனர். எப்பேற்பட்ட வில்லங்கங்கள், சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாண்டு அவற்றிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஆற்றலும் பெற்றவர்களாக இருப்பது கூடுதல் சிறப்பு மீனராசிக்காரர்களுக்கு.